வணக்கம். நீங்கள்லாம் வந்து இந்த படத்தை பார்த்து சிறப்பித்ததுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபயர் படம், நாங்கள் இந்த கதையை சார் சொல்லி இந்த வேலையை ஆரம்பிக்கும்போது இந்த படம் எந்த மாதிரி ஒரு படமாக வரப்போகுது, இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குங்கிற மாதிரி பல வகையில் திங்க் பண்ணி யோசித்து ஒவ்வொரு சீனையும் சார் வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி திருப்பி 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 எழுதி ஒவ்வொரு டைலாக்கையும் பார்த்து பார்த்து செஞ்சு இந்த படம் இன்றைக்கி எல்லாரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முதல்ல டைரக்டர் ஜேஎஸ்கே சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் வந்து எனக்கு டைலாக் எழுத வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் முக்கியமான அந்த ஒரு வாட்ச்மேன் கேரக்டரையும் கொடுத்து என்னை நடிக்க வச்சு, இது வரைக்கும் நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன வேஷங்கள், தடையறத்தாக்க, தடம், அப்புறம் அநீதி, அநீதி படத்துக்கு நான் டைலாக் எழுதினேன், வசந்தபால் சார் படம், அதுலேயும் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. ஆனால் இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச அந்த கேரக்டர் மாதிரி வேறு எந்த படத்துலையும் கிடைக்கல. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அதுக்கு நான் என்றைக்குமே அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த ஹீரோ பாலாஜி முருகதாஸ், அவர் இந்த கதைக்கு கரெக்டாக இருப்பாருங்கிறத சார் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணார். நிறைய ஆர்டிஸ்ட் பேசணும், யோசித்தோம். இல்லை பாலாஜி முருகதாஸருடைய பாடி லாங்குவேஜ் அவர் இந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டாக இருப்பாருங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கேரக்டருக்கு அவரை ஃபிக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி சாந்தினி மேடம், சாந்தினி மேடம் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு அப்பாவி பெண் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இயல்பாக அதை பண்ணாங்க. சாக்ஷி மேடம் ரொம்ப துணிச்சலாக அந்த கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணாங்க. அதே மாதிரி ரக்ஷிதா மேடம் கேரக்டரும் வந்து எல்லா லேடிஸும் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஆக இந்த எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. தமிழ்னு சொல்லி அதில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாக ஒரு இயல்பான ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி காயத்ரி ஷான் அவங்களுடைய கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகாக, இது எல்லா கேரக்டரையுமே இஞ்சி பை இஞ்சா டைரக்டர் சாரை பார்த்து பார்த்து ஒரு டேக்குக்கு பத்து டேக் ஆனாலும் சார் நினச்சது வர்ற வரைக்கும் வர்ற வரைக்கும் அதை கரெக்டாக எடுக்காமல் விட மாட்டார். அதனால தான் இந்த படம் எல்லா வகையிலையும். அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி சதீஷ் சார் ஒவ்வொரு துறையிலையும் எடிட்டிங்கு, கேமரா, இப்படி எல்லா விஷயத்துலையும் அவருடைய முழு கவனம் இருந்தது. இது ஒரு முதல் முறையாக டைரக்ட் பண்ணுறாருன்னு யாரும் நம்ப முடியாத அளவுக்கு எல்லா துறையிலையும் அவர் கவனம் செலுத்தி பண்ணனால எல்லாருக்கும் திருப்தி, பார்த்தவங்க எல்லாரும் மனசார பாராட்டுற அளவுக்கு இந்த படம் வந்திருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.
நெக்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் வாங்க.
பத்திரிகை துறை நண்பர்களுக்கு வணக்கம். இந்த படம் பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு கருத்து மெசேஜ் எல்லாம் சொல்லி வந்திருக்கு. இந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு. நானும் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் ஒர்க் பண்ணியிருக்கோம். சார் அதுக்கான ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருந்தாரு. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.
லவுடா பேசு.
Thank you.
Lyric writer Madhurakavi.
நிறுவனம் எங்களுடைய தாய் வீடு மாதிரி. ஆரம்பகால ப்ராஜெக்ட்லேருந்து சாருடைய பயணிக்கிறோம் நாங்கள். ஏற்கனவே அண்டாவுக்கானான்னு ஒரு படம் சாருடைய தயாரிப்பில் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் முழுமையாக எங்களுடைய திறமையெல்லாம் காட்டி நிறைய பாடல்லாம் எழுதியிருக்கேன் நான். அதுக்கு பிறகு அங்கேருந்து தளம் அமைச்சு கொடுத்தார் சாரு. கேஜிஎஃப் அது இது நிறைய படங்கள் பண்ணிவிட்டு இப்போ இந்த படத்தில் ஒரு கல்யாண பாடல் அஹ், எழுதியிருக்கேன். அஹ், சார் டைரக்ஷன் பண்ணது மிக பெரிய ம மகிழ்ச்சி. அது சமூக கருத்தை இன்றைக்கி நடைமுறையில் நடக்கிற சம்பவத்தை எடுத்து துணிச்சலாக அவர் பதிவு செஞ்சு நடித்து இவ்வளோ அழகாக வந்து பண்ணதுக்கு அவருடைய மனசார வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைய மனசார வாழ்த்துக்கள். நன்றி.
அனு.
ஆ வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் படத்தை பார்த்துட்டு யா
சைலன்ஸ், ஒரு நிமிஷம் சைலன்ஸ் பின்னாடி.
வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் நன்றி. படத்தை பார்த்து எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் வேல மக்கள் அடையறதுக்காக தான் இந்த மூவியை எடுத்திருக்காங்க. ஃபயர் கண்டிப்பாக ரொம்ப ஃபயராக வெளியில் வரும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Sakshi.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு that fire படம் நீங்கள் பார்த்து அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. So feeling overwhelmed and very happy. இந்த படம், first of all I would like to say thanks to J S K sir. ஏன்னா இது ஒரு hard hitting reality based subject and இது எடுக்கிறது ஸ்க்ரீனில் கொண்டு வரத்துக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். So thank you J S K sir for taking up this initiative. இந்த படத்தில் நம்ம நிறைய விமன் சேஃப்டி பற்றி பேசியிருக்கோம். ஸோ that awareness and இந்த ஹார்ஷ் ரியாலிட்டி பற்றி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகணும்னு நினை நினச்சோம் நாங்கள். பட் அது நடந்தது. ஸோ I think அதுலேயே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துடுச்சு. So very very happy. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோன்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸில் பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது, ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களோட ரிவ்யூஸ் கொடுங்க. இந்த படம்க்கு தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you so much.
Thank you. Dance master
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படத்தில் ஒரு ரெண்டு பாட்டு பண்ணியிருக்கோம். ஒரு வெட்டிங் சாங் ஒன்று, ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் தான் சாங்கை நல்லா ரீச் பண்ணி நிறைய வெட்டிங்ஸ்லாம் வர நிறைய பாடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த சாங்கும் ரீச் பண்ணணும்னு நாங்கள் வேண்டிக்கிறேன். அண்ட் மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன் எல்லாரும் வந்து வாட்ச் பண்ணணும். Thank you.
Chandini.
எல்லாருக்கும் வணக்கம். அ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்து எங்க படத்த பார்த்து இவ்ளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் குடுத்துருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்சஸா பார்க்குறேன் நான். அண்ட் ஜேஎஸ்கே சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கதாபாத்திரம் குடுத்துருக்காரு எனக்கு. அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பா பெண்கள் பார்க்க வேண்டிய படம். நல்ல படங்கள் எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில் இந்த படத்த கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. ஸோ வெரி வெரி ஹாப்பி அதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப thank you. ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் குடுத்ததுக்கு. And really hope for the best. Thank you so much. Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களுடைய இந்த பாராட்டும் இந்த உற்சாக ஊக்கமும் வந்து எங்கள் எல்லாருக்கும் பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருக்கு. இந்த படம் ஒரு நல்ல சிறந்த படமாக வந்திருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. நிறைய படங்களுக்கு என்னுடைய தயாரிப்பில் வந்த படங்களை வந்து சக்ஸஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான். இந்த படம் நல்ல படம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த படத்தை வந்து மக்கள் பார்க்குறதுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள், என்ன மாதிரியான செய்திகள் கொண்டு போகணுமோ அதை கொண்டு போய் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் என்னுடைய படத்தில் நடித்த, அதுவும் குறிப்பாக இந்த நான்கு ஹீரோயின்ஸ் சாந்தினி, சாக்ஷி, ரச்சிதா, காயத்ரி ஷான், இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு துணிச்சலான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அந்த கேரக்டராக அதை வந்து படம் படம் படமாக பார்த்து அந்த கதைக்கு என்ன தேவை இருக்குன்றதை அவங்க வந்து உணர்ந்து அதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்க. அது எல்லா இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்ணுறதில்ல. பட் ப்ரொஃபஷ்னலாக அவங்க எல்லாருமே அதுக்கு வந்து கொடுத்த ஒத்துழைப்புன்றது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப், நன்றிகள். அதே மாதிரி எஸ்ஐயா பண்ண தமிழ், அப்புறம் ஜீவா சார், அதுக்கப்புறம் எங்கள் கம்ப்ளீட் க்ரூ, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி எந்த அளவுக்கு இதை ரீச் பண்ண முடியுமோ ரீச் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
சார், இது வந்து உண்மை கதையை சம்மந்தமா? ஏன்னா ஏற்கனவே காசியை வந்து நாலு வருஷம் முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவரை பேஸ் பண்ணி இந்த படமா இது?
வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச காசி நாகர்கோயில் காசி, வெளி உலகத்துக்கு தெரியாத நிறைய முகமுடிகளோட காசி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
காசு பேர் கொண்டு எல்லாம் இருக்காங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய லைஃப்பில் நடந்ததை நம்ம பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி பண்ணது தான். நான்கு கதாபாத்திரங்கள், பெண்களோட கதாபாத்திரமும் ஒரு விதத்தில் அவங்களாம் விக்டிம்ஸ் தான். அவங்களுடைய ரியல் லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி சினிமாக்காண்டி சில கோட்டிங் பண்ணி படம் பண்ணியிருக்கோம். காசின்னு பேர் வச்சதால டக்குன்னு எல்லாரும் அதை கனெக்ட் ஆயிட்டாங்க. அதுதான் இந்த கதையோட
சார் காசு மட்டும் கிடையாது, டாக்டர் பிரகாஷும் இருக்கிற மாதிரி தெரியுது.
<laughs> அதான் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் அவசியம் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு கதையாக பட்டுது. அதனால அதை சார்ந்து அதன் பின்னணியில் என்னென்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணேன். இந்த நேரத்தில் எங்கள் ஹீரோ பாலாஜி சொல்லியே ஆகணும். நிறைய ஹீரோஸ்க்கு வந்து நான் வந்து இந்த கதையை சொன்னேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஆனால் செய்யறதுக்கு தைரியம் இல்லை, த நிறைய தயக்கம் காமிச்சாங்க. அப்போது பாலாஜியை வந்து எனக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி தான் அறிமுகப்படுத்தினார். பிக் பாஸில் அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு நல்ல ஒரு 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 டாமினேட்டிங் கேரக்டர், ஒரு பெண்களை வந்து டாமினேட் பண்ணுறதாகட்டும், அவர் கேரி பண்ணி கொண்டு போகிற விதமாகட்டும், ஒரு ஒரு ஏதோ ஒரு கர்வமான ஒரு மனிதர் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்தது. பட் ஆனால் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு நபர். இந்த கதையை கேட்ட உடனே அவர் சொன்ன முதல் டைலாக் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. இந்த கதாபாத்திரத்தை நான் பண்ணலன்னா யார் பண்ணுவாங்க, நான் பண்ணுறேன் சார், என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு இறங்கி பண்ணார். So it's a great opportunity for me also to giving him in this character. நல்லா எனக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய டீம் அனைவருக்கும் நன்றி.
சார், இப்ப
சார் இந்த மாதிரி படம் நினைக்க ஹீரோக்கு சார் இந்த படம்.
இல்ல, ஒரு நிமிஷம், பாலாஜி பேசிட்டு அப்புறம்.
ஆ பாலாஜி பேசியிருக்கேன்.
யாரும் தப்பா ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
ப்ரெஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் எப்பயோ ரெடி ஆகிட்டேன். சார் தான் படம் இன்னும் முடியல, கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னாங்க. அப்போ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதுக்கு மொதல் மன்னிச்சுக்கோங்க. ஆ இப்போ ஆரம்பிக்கிறேன். ஆ என்ன என்ன சார்? ஆ இது ஒரு சிறந்த படம், நல்ல படம். இதில் நல்ல மெசேஜஸ் இருக்குது. நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க.
வா வாழ்ந்துருக்கீங்க
ஆ ஆ டேரக்டர் வாழ சொன்னார், வாழ்ந்தேன். நீங்கள் வந்து அதை பாலாவாக பார்க்கக்கூடாது. அது டேரக்டரோட இமேஜினேஷன், டேரக்டரோட கற்பனை, டேரக்டரோட விஷன் அப்படி பார்க்கணும். நீங்கள் அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன். அதனால் ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஜேஎஸ்கே சார் டைரக்ஷனில் வந்து நடித்தது. ஏன்னா இன்னொரு ரெண்டு மூணு படம் பண்ணால் என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அது வந்து எனக்கு ஒரே படத்தில் கொடுத்துட்டாரு. எந்த மாதிரினா எந்த மாதிரி இடத்துலனா it was very crucial. ஏன்னா நம்ம ஒரு டார்கெட் வச்சு படம் பண்ணுறோம், இந்த டேட்குள்ளே படத்தை முடிக்கணுன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண் சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சாங்லாம் நாங்கள் ஒரே நைட்டில் ஷூட் பண்ணோன்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. எஸ், நாங்கள் அதெல்லாம் ஒரே நைட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ஷூட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்மளால் வந்து டேக் போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஃபார்ச்சுனேட்லி டேக்லாம் எதுவும் போகலை. ஸோ ஒரே நைட்டில் முடிச்சிட்டோம் அந்த சாங்கை. மெயினாக அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னை பாராட்டினார். அது வந்து இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக வந்து நான் சொல்லிக்கிறேன். அண்டு யா ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் தான். நீங்கள் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்ல அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுக்கும்போது சுற்றி வந்து ஒரு பத்து இருபது பேராச்சும் இருப்பாங்க, டீம் மெம்பர்ஸ், க்ரூ மெம்பர்ஸ். இவங்க வந்து என்னென்ன கோரியோகிராஃப் பண்ணுறாங்களோ மைக்கில் அதை தான் நாங்கள் வந்து செய்யணும். At the same time I have to make sure கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதை தாண்டி நம்ம நடித்தா இதை வந்து ஆடியன்ஸை ரசிப்பாங்களா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அந்த அதெல்லாம் பண்ணுறதுக்கு மொதல் வந்து ஒரு தைரியம் வேணும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும். நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் தான் அந்த சீன்ஸ்லாம் வந்து தயங்காமல் பண்ண முடியும். நான் பண்ணியிருக்கேன். அதுவும் என்னோட ரெண்டாவது படம் இது லீடா. So it's a very big opportunity for me. எனக்கு சான்ஸ் கொடுத்த J S K film corp, J S K sir and என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் அண்ட் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
சார் ஜேஎஸ்கே சார், இந்த மாதிரி படத்துல நடிக்கிறதுக்கு ஹீரோ சம்பளம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு.
எப்படி
ஹீரோ சம்பளம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு.
அப்படிலாம் இல்லை, இதை அப்படியெல்லாம் கிடையாது.
கரும்பு தின்ன கூலியாங்கிற மாதிரி.
அதான் நீங்கள் அவர் சொன்னது தான் அது. அந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. ஒரே நிமிஷம்,
சாரி சார், சாரி சார், அங்கே தான் கேட்டாங்க. சாரி,
அவ்வளோ ஈஸியாலாம் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது. அதுக்கு வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு செட்டில் அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன், அதுக்கப்புறம் அவ்வளோ பேர் இருக்கும்போது அதை வந்து அந்த அதை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன்ஸு, அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம்.
எப்படி இருக்கீங்க?
நார்மலாக ஒரு படம் கூட நடிச்சிடலாம், இந்த மாதிரி படம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நியாயமாக இதுக்கெல்லாம் அவர் கூட தான் சம்பளம் தரணும். நான்
சார் பெண்கள் குழந்தைங்களுக்கு வந்து பேட் டச் குட் டச்
சொல்லுங்க.
ரக்ஷிதா எல்லாருமே ஒரு ஹோம்லி இமேஜாக இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாருமே.
சரி,
ஆனால் நீங்கள் எல்லா லேடிஸும் பிரேக் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன எப்படி அவங்க ஒத்துக்கிட்டாங்க?
நீங்கள் கேரக்டராக பாருங்கள். அவங்க வந்து இந்த படம் பார்க்கும்போது இன்ஃபேக்ட் இந்த படத்தில் முதல் முதல்ல கமிட் ஆனது வந்து சாட்சி தான். எனக்கு வந்து ஒரு அப்பர் கிளாஸில் இன்னைக்கு சொசைட்டியில் இருக்கிற ஒரு ஒரு மேரீடு உமன், அதுவும் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்டைல் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபிட்டின் ஆகிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது. அது எனக்கு சாட்சி டெய்லர் மேடாக கிடச்சாங்க. அவங்ககிட்ட நான் என்னை வந்து ஒரு ஒரு சீனுமே என்ன எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத டே ஒன்னே எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே நான் எதையும் வந்து ஸ்பாட்டில் போய் எதுவுமே இம்ப்ரூவைஸ் பண்ணல. நாங்கள் ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணமோ அதை சொன்னோம். இந்த கதைக்கான அவசியம் அவங்க வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து அவங்க பண்ணாங்க. அதனால் அது வந்து it is a task. ஒரு சாதாரண எல்லா கேரக்டர் ஒரு ஸ்டண்ட்டு பண்ணிடலாம், டான்ஸ் பண்ணிடலாம், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணுறதுக்கு தான் இங்கே ஆர்டிஸ்ட் இல்லை. அதை வந்து ஒரு நடிப்பாக நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். அதை பண்ணதுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்தில் ம்
சார், நீங்கள் நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நீங்கள் பல்வேறு பெண்களுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து கையில் எடுத்து அதை வெளிச்சம் கொண்டு வர்றீங்க. நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது சட்டமே உங்கள் கையில் இருக்கும்போது நீங்கள் மாறுவேடத்தில் வந்து அவனை கொலை பண்ணி அந்த மாதிரி ஒரு தீர்வு எப்படி அது சாத்தியமாகுது?
ஒரு அங்கே நீங்கள் போலீஸ் ஆஃபீஸராக பார்க்கக்கூடாது, அங்கே ஒரு அப்பாவாக தான் நீங்கள் பார்க்கணும்.
இல்லை, சட்டம் உங்கள் கையில் இருக்குல்ல, ஒரு என்கவுண்டர் கூட பண்ணலாம்ல.
சட்டம் என் கையில் இருந்தாலும் சட்டத்துக்குன்னு சில வரமுறைகள் இருக்கு இல்லையா? ச சட்டத்துக்கு ஒரு லிமிடேஷன் தானே இருக்குது. சட்டத்தை என்ன வேணாலும் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாற்றிக்க முடியாதுல்ல. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே.
நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நீங்கள்
ரெக்கார்ட் ரெக்கார்டு இருக்குது, கரெக்டு. அதில் ஒரு விஷயம் இருக்கும், அந்த பொண்ணு அதுதான் நான் சொல்கிறேன்.
இந்த விஷயம் வெளியே வர வேண்டாம்.
இல்லை, இதை இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் ஆனால் இதை வந்து மீடியாவில் எதுவும் எழுத வேண்டாம். ஏன்னா படம் இல்லை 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 நான் சொல்ல வந்தது நான் சொல்ல வந்தது நீங்கள் கேட்கல.
பகிரங்கமாக கொலை பண்ண அவசியமே இல்லையே, நேரடியாக நீங்கள் கொல்லலாமே. நான் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தா நான்
நான் சொல்ல வந்தது நீங்கள் கேட்கல.
அது ஒரு நிமிஷம், அவர்
நேரடியாக சுட்டு கொல்லுவேன்
நான் சொல்ல வந்ததை நீங்கள் கேட்டுக்கோங்க.
சொல்றது அவர் சொல்றது கேட்டுடுங்க.
நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அதை இப்போ வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எழுத வேண்டாம்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
சார், இந்த நேரத்தில் இந்த படம் ரிலீஸ் பண்ண காரணம் என்ன சார்?
புரிஞ்சுதுங்களா?
ஏன்னா இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பெண் வந்து இது மாதிரி ஆயிட்டாங்க. அதில் வந்து யார் அந்த சார்னு கேட்டுன்னு இருக்காங்க. யார் அந்த சார் சொல்றதுக்காக இந்த ஒரு கதையா?
அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் இப்போ தானேங்க நடந்தது. இந்த படம் நாங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோமே.
இல்லை, இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்காக கேட்குறேன் நான்.
ரிலீஸ் வந்து படம் முடிஞ்சவொடனே எப்படியும் ஒரு ரிலீஸ் டேட் தேவை. ஸோ அதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி இந்த டேட் கொண்டு வரோமே தவிர அண்ணா யூனிவர்சிட்டி உடைய சுச்சுவேஷனுக்காண்டி அதை வியாபாரத்துக்காண்டி நம்ம கொண்டு வந்து பண்ணலை. பண்ணி ஆ சொல்லுங்கள்.
டைரக்டர் சார், இந்த இது வந்து செக் டாக்டர் பிரகாஷுடைய கதையை பேஸ் பண்ணி எடுத்திருக்க மாதிரி
அந்த மாதிரி பிரகாஷ், காசி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்களோட பஞ்ச் ஆஃப் ஸ்டோரிஸ் தான் இது. அதிலிருந்து இருக்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்,
அந்த இன்ஸ்பிரேஷன் அப்படியே இருக்குது. நிறைய அவருடைய ட்ரூ ஸ்டோரியில் உள்ளது அப்படியே இருக்கு.
இன்ஸ்பிரேஷன்ஸ் தான்.
சார், இப்போ இவ்வளோ அவேர்னஸ் இருக்குது sir. Bad touch bad டச்லாம் சொல்கிறாங்க sir,
Good touch.
Bad touch, good touch எல்லாமே இருக்குது.
பேட் டச் குட் டச்லாம் சொல்கிறாங்க சார். சின்ன வயசுலேயே வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இவ்வளோ படித்த லேடிஸு படித்தவங்களே போய் மாட்டிக்கிறாங்களே, அதை வச்சு ஏதாவது சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், இன்னைக்கு இவ்வளோ விழிப்புணர்வு இருந்தும் இன்னைக்கு டெய்லி நீங்கள் பார்க்குறீங்க. நேற்று ஒரு ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து என்ன பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருமே தெரியும். அப்போது சமூகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இன்னும் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு இன்னும் நம்ம ரீச் ஆகலை. பெண் உரிமைன்னு நம்ம பேசுகிறோம், சம உரிமைன்னு பேசுகிறோம். சம உரிமை கிடைச்சிருச்சான்னு பார்த்தீங்கன்னா சம உரிமையோட அளவுகோல் தான் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்க தவிர முழுசாக அது கிடைச்ச மாதிரி தெரியல. ஸோ இப்போ நம்ம இப்போ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், அந்த அட்வைஸை விட நம்ம செல்ஃப் அட்வைஸ்னு ஒன்று இருக்குது. நமக்கான வரமுறை, நமக்கான பவுண்டரி, நம்ம இருக்க வேண்டிய பாதுகாப்பு, இந்த இந்த கட்டுப்பாடுகளை வந்து நமக்குள்ளே வகுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு தேவைப்படுது.
ஏன் தப்பான ஆளு கூட இருக்கும்போது ஏன் சார் அரசியல்வாதியை சேர்க்குறீங்க இதுல?
எப்படி எப்படி
தப்பான ஆள் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எல்லா பெண்களையும் அபியூஸ் பண்றாரு.
அப்படி
ஆனா வந்து நீங்க வந்து கண்டிப்பா அரசியல்வாதியை சேர்க்கணும்னு சொல்லி சேர்த்த மாதிரி இருக்காரு.
அதாவது நீங்கள் இப்போது கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா, இப்போது சமீபத்தில் போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு இளம் எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பெண்களை வந்து மிரட்டி, அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் தேவகோடாவோட ரிலேட்டிவ் நினைக்கிறேன், பேரன், அவர் வந்து அரெஸ்ட் ஆனார்.
பேர் பேர்
அதில் வழியான வீடியோக்கள் நம்ம எவ்வளோ பேர் பார்த்துருப்போம், எவ்வளோ பேரை வந்து அந்த வீடியோஸ் காமிச்சு அவர் மிரட்டியிருப்பார். ஸோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் தான். அதாவது அரசியல்வாதி தான் தப்பு பண்ணுறான்னு கிடையாது, எல்லா எல்லா சொசைட்டிலேயும் எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்க தான் செய்கிறாங்க.
ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வழக்கத்தையால ஒருத்தர் வந்து கேஸ்ல
சார், பொள்ளாச்சி சம்பவத்தையும் சொல்லலாம்.
அதான் சொல்கிறேன், எல்லா எல்லா செக்மெண்ட்லேயும் இங்கே இருக்காங்க.
மாட்டிக்கினாரு.
இப்போ கூட நம்மளுடைய பத்திரிகை நண்பர்களில் சில பெண்கள் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, எல்லா இடத்துலையும் அன்றாட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு. நான் இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஒரு ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் பண்ணேன். அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேலே வந்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்தாங்க. அவங்க சொல்லிட்டு போகிறது, நாங்கள் ஆட்டோ ஓட்டும்போது அன்றாடம் எங்கேயாவது ஒரு கேஸாவது நாங்கள் இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம், அத்துமீறல் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறது, நாங்கள் இருக்க வேண்டிய அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்லையும் எங்களுடைய அந்த ஒரு பாதுகாப்புலையும் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோன்னு. ஸோ அது இருக்கத்தானே செய்யுது. அதை இன்னும் நம்ம வந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க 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 ஒரு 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 சதவீத மக்களுக்கு அது புரியட்டுமே.
சார், பாடம் எடுக்கணும்னு சொல்றீங்க. பட் கடைசியில முடிக்கும் போது பெண்களுக்கு தான் பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றீங்க. ஏன் பசங்களை சரியா வளர்க்குங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அதுதான் சொன்னேன், பெண் பிள்ளைகளை பெற்றோர் பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ ஜாக்கிரதையாக வளர்க்கணும்னு ஒரு விஷயத்த சொல்லும்போது எதிரில் உட்காந்து பார்க்கறது வெறும் பெண்கள் மாத்திரம் பார்க்க போகிறதில்ல, ஆண்களும் பார்க்க போகிறாங்க.
ஆமா சார். ஆ,
அந்த ஆண்களுக்கும் குழந்தைகள் இருக்கும்.
அதை நீங்க ச- சொல்லிருக்கலாமே.
இல்லை இல்லை சொல்லணும்னு கிடையாதுங்க, அது ஒரு அண்டர்ஸ்டுட். நம்ம ஆனால் வந்து யாருக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு ஒன்று இருக்குது. ஒரு
சார், இப்ப நீங்க ஸ்ட்ராங்கா சொல்ல வேண்டிய இந்த சொசைட்டில பசங்களை சரியா வளர்க்குங்கன்னு சொல்ற மாதிரி.
அதுதான் நான் சொன்னேன், இந்த படம் பார்த்துட்டு வந்தால் காசி மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்க யாராவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன கில்ட்டு கிரியேட் ஆகும்ன்ட்டு. அந்த கில்ட்டு தான் சக்ஸஸ் ரேட் இதில். ஐயோ நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு சின்ன தாட் கிரியேட் ஆகும்.
சார், பெண்கள் இவ்வளவு பாதுகாப்பு சொல்றீங்க, நாலு பெண்கள் நடிச்சிருக்காங்க, அதுல வந்து ரசிகா வரவே இல்லை. அவங்கள்ட்ட ஒரு வாட்டி நாங்க கேட்டோம், கேட்கும் போது பர்சனலான விஷயம் என்னால வர முடியாது மற்ற விஷயத்துக்குலாம் சொல்லியிருக்காங்க. அது நீங்க எப்படி பா
அவங்க பர்சனல்னு சொல்லும்போது நான் எப்படி பேசுறது அதை பற்றி?
இல்ல என்னன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் ப்ரொமோஷனுக்கே வரவே இல்லை அவங்க.
நம்ம இப்போ கூட இன்னைக்கு கூட கூப்பிட்டேன், அவங்க ஷூட்டில் இருக்காங்க பெங்களூரில், வரல. பாலா கூட ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஊரில் இல்லை, இன்னைக்கு இருந்தார் வாங்கன்னு. சாந்தினி வேற ஒரு படம் ஷூட்ல இருந்து பாதியில் வந்திருக்காங்க. இவங்க சாட்சியம் அதே மாதிரி தான் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வராங்க. அது பர்சனல் சொல்லும்போது நம்ம அதை ஒருத்தரை போய் நம்ம அது ஒரு அநாகரிகமாக இருக்கும் நம்ம ஒருத்தரை விமர்சனம் பண்ணுறது. பட் எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்கள் நாலு ஹீரோயின்ஸும். அதில் அதே மாதிரி ரச்சிதாவை பற்றி குறிப்பாக சொல்லணும். இந்த கேரக்டர் சொல்லும்போது அவங்க வந்து ரொம்ப குடும்ப பாங்கான ரோல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கேரக்டரில் இருந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களும் இந்த கேரக்டரை உள்வாங்கி எங்களுக்கு வந்து செட்டில் எந்த கோஆப்ரே ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கூட கிடையாது, ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்தாங்க. இந்த படத்தில் தான் முதல் முதல்ல அவங்க சொந்த குரலில் டப்பிங் பேசியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு கசப்பும் கிடையாது.
சார் ஜேஎஸ்கே சார், அதே மாதிரி டாக்டர்லாம் சண்டைக்கு வந்துருவாங்கன்னு தான், ஏன்னா அவங்க லார்ஜ் ஸ்கேலில் இருக்காங்க. பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு வச்சுங்களோ.
நீங்கள் காவல்துறையை எடுத்தால் நம்ம பத்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு படத்தில் வந்து காவல்துறையை சார்ந்தவங்கள வில்லனாக காட்டுறோம். அதனால் காவல்துறை மொத்தம் நம்ம மேலே வரப்போகிறாங்களா? வக்கீலை காட்டுறோம், ஜட்ஜை காட்டுறோம், யாரை காட்டல, நம்ம பள்ளி தாளாளரை காட்டுறோம். அதனால் அப்படி கிடையாது, இது ஒரு கேரக்டர் தான். அதனால் அந்த அந்த மாதிரி கோவப்பட்டு வந்தாங்கன்னா அவங்க ஒன்று காசி மாதிரி இருந்தால் மாத்திரம்தான் கோவப்படணும்.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ஃபார்மசிக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுத மாட்டாங்க.
அப்படியா எழுதுவாங்க.
அம்மா, அதாவது நீங்கள் காட்டியிருக்கிற அந்த character ointment, நான் ஃபார்மசிஸ்ட்.
Muscle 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 relaxing medicines வந்து அவங்க தான் கொடுப்பாங்க.